ப்ளூ பிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி அலசுறதுக்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் kalki priyan அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். வணக்கம் சார்.
இப்போ வந்து நடிகர் நடிகைகளையே மிஞ்சும் அளவிற்கு ஆஸ்கர் அளவுக்கு ரேஞ்சில் நடிக்கிறாங்க நம்ம வேட்பாளர்கள். அதாவது வடை சுடுறாங்க, மீன் கட் பண்ணி கொடுக்குறாங்க, டீ முதல்ல வந்து அந்த ஒரு ஏழைகள் வீட்டில் போய் கூழ் சாப்பிட்றது, இந்த டீ குடிக்கிறதுன்னு நின்று இருந்தாங்க. இப்போ போய் காய்கறி விற்கிறாங்க, குழந்தைய தூக்குறாங்க. குழந்தைய தூக்குறது கூட பழைய ஸ்டைலு. ஏகப்பட்ட ஆஸ்கர் நடிப்பை வழங்குறாங்களா? இதெல்லாம் பொதுமக்கள் வந்து ஒரு ஒரு ரொம்ப அளவுக்கு அப்டேட் ஆயிட்டாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
போர் அடிக்கிற அளவுக்கு வந்து ஒரு பிரச்சாரம் இருக்கும்போது அதுக்கு நடுவில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேண்டாம், என்டர்டெயின்மெண்ட் வேண்டாமா? அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யப்படுகிறது. டீ போடுறது, பரோட்டா மா பரோட்டா மாஸ்டராக மாறுறது, அப்புறம் நாற்று நடுறது, களை எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஆகட்டும். அதை வந்து டீ இது வந்து பொதுவாக வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக பண்ணுறது. அவங்க வீட்டில் இன்னொன்று அவங்க வீட்டில் துணி துவச்சி கொடுத்து சமையல் பண்ணி கொடுக்காத இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன்.
ம், அதை அடுத்து செய்வாங்க.
அந்த வேலை தான் அடுத்தது அடுத்த தேர்தலில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அதனால் இதெல்லாம் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் தான். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு எலெக்ஷனியரிங் வந்து வாக்கு கேட்குறதுன்றது வந்து தொடர்ந்து நீங்கள் வாக்கு கேட்டிருந்தீங்கன்னா நடுவில் ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் வேணும் இல்லை? அதுக்கு வந்து இது வந்து இது பண்ணும்போது ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. நாலு பேர் கூட சேர்ந்து கூட்டு இருப்பான், இளநீர் வெட்டி கொடுப்பாருங்க, இளநீர் வெட்டி கொடுக்குறதெல்லாம் பண்ண பண்ண நுங்கு வெட்டி கொடுப்பான், இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆளுங்க இருப்பாங்க.
ம் அந்த டைமுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு.
ஸோ இதன் மூலமாக வந்து ஒரு க்ரௌடு என்டர்டெயின்மெண்ட் அவ்வளோதான். வேறு ஒன்றுமே வந்து இது வந்து இதனாலலாம் வந்து அவங்களுக்கு ஓட்டெல்லாம் ஒன்றும் கிடச்சிட போகிறது இல்லை. எல்லா வேட்பாளரும் இந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல, அதனால் இதனால் என்ன ஓட்டு கிடச்சிட போகுது?
ம் வேட்பாளர்னா சீனியர் மோஸ்ட் வேட்பாளர்களே இறங்கி வேலை செய்கிறாங்க அந்த மாதிரி.
அதான் சார், சீனியர் மோஸ்ட் வேட்பா வேட்பாளர்லாம் இறங்கி வேலை செய்கிறாங்க, எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களும் வேலை செய்கிறாங்க.
ம்
அதனால் வந்து செங்கல் சூளையில் போய் செங்கல் எடுக்கிறானுங்க, செங்கலை கட் பண்ணி கொடுக்குறானுங்க, இதெல்லாம் தலையில் தூக்கின்னு போய் கீழே இறக்கி வைக்கிறானுங்க, எல்லா வேலையும் பண்ணுறானுங்க வச்சுக்கோங்க.
ம் ஆனால் ஜெயிச்சதுக்கு அப்புறம் மக்கள் போய் கியூவில் அந்த நின்று அந்த லைனில் மனு எழுதி கொடுத்துட்டு லைனில் நிற்கணும், அவங்கள பார்க்கவே முடியாது.
அதாவது இதெல்லாம் வந்து அது தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆ ஆ
அதாவது இப்போ நிறைய வேட்பாளர்கள் இப்போ போனால் உங்களை போன எலெக்ஷனில் பார்த்தது இப்போ தான் பாரிவேந்தர் போய் ஓட்டு கேட்டிருக்காரு ஒரு இடத்துல பெரம்பலூரில்.
துரத்தி அடிச்சிட்டாங்க.
அங்கே என்ன சொல்லிட்டாங்க, சார் இந்த ஏரியா நீங்கள் போன வாட்டி வந்தபோது தூர்வாரி தரேன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ தான் சார் வரீங்கன்னு சொல்லிட்டு அவரை ஓட்டே கேட்க கூட விரட்டி அடிச்சிட்டாங்க. சில தொகுதியில் வந்து திமுக கேண்டிடேட்ஸை கூட நீங்கள் அவங்கள பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு அது மாதிரியும் எதிர்த்து கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. admk அந்த கேள்வி இல்லை.
முதல்வர்கிட்டயே ஒரு பெண்மணி வந்து கேள்வி கேட்டிருக்காங்க,
ஆமாம், என்னோடய கணவர் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கிடைக்கல அப்படின்னா அந்த மாதிரி கேட்குறது வந்து தப்பு.
கிடைக்கல அப்படின்னு.
அவங்க அவங்க வீட்டுக்காரர் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கும்போது எப்படி கொடுப்பாங்க? கொடுக்க மாட்டாங்க.
ம் கொடுக்க மாட்டாங்க. ம் ம் ம்
எப்படி கொடுப்பாங்க? அவங்க எலிஜிபிலிட்டியே கிடையாது முதல்ல. ஆனால் என்னென்னா இந்த ஆயிரம் ரூபாய் விஷயத்தில் ஒரு லட்சம் ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க. அதில் ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு நாங்கள் பதினாறு லட்சமாக பதிமூணு லட்சம் கொடுத்தோம்னு சொல்கிறாங்க. ஆனால் கொடுக்காதவங்க வந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் நூறு பேர் இருக்காங்க. ஒரு கிராமத்தில் பொம்பளைங்க, அதில் நாற்பது பேர் கிடைக்காது இருக்குது. அந்த கிடைக்காத நாற்பது பேர் என்ன பண்ணுறாங்க, திமுக கேண்டிடேட் வரும்போது கரெக்டாக அவனை தூண்டி விடுறாங்க கேட்கறதுக்கு. யார் ஏடிஎம்கே பாஜக தூண்டி விடுறாங்க, நீங்கள் கேளுங்க எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரலன்னு கேளுங்கன்னு.
அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கின அறுபது பேர் கம்முன்னு இருக்காங்க. கிடைக்காத நாற்பது பேரில் ரெண்டு பேர் கேள்வி கேட்குறாங்க.
ம்.
அந்த ரெண்டு பேருக்கு துட்டு கொடுத்துறாங்க தனியாக ஏடிஎம்கே பாஜக துட்டு கொடுத்து, ஆமாம் நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுறாங்க முதல் நாளே. மறுநாள் அந்த இடத்துல டிஎம்கே ஆள் வரான்னு தெரிஞ்ச உடனே வேட்பாளர் முதல் நாள் போயிட்டு ஏடிஎம்கே ஆள் என்ன பண்ணுறான், பாஜக பிடி ஏடிஎம்கே ரெண்டு பேரும் இதில் ஒற்றுமையாக இருக்காங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக அந்த ஊரில் போயிட்டு யார் யாருக்கு வரலன்னு பார்த்துட்டு அதில் தைரியமாக பேசுகிற அவங்க கட்சி ஆட்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு கரெக்டாக அந்த ஆள் வரும்போது எனக்கு இது கிடைக்கல ஆயிரம் ரூபா, நீ கிடைக்காதனால நீங்கள் திரும்பி போங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைன் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
கரெக்டாக அந்த ஆள் வரும்போது கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு அந்த கிராமத்தில் மெஜாரிட்டி ஆளுங்களுக்கு கிடச்சிருக்கு, அவங்க கம்முன்னு வரவேற்கிறாங்க.
ம்.
இவங்க ஒரு எதிர்ப்பு குரல் கொடுத்த உடனே அதுக்குன்னே காத்துட்டு இருக்கிற ஆளுங்க அதிமுக மீடியா இருக்குல்ல, அதிமுக பாஜக மீடியா, அதை உடனே ஷூட் பண்ணி உடனே திமுகவுக்கு எதிர்ப்பு விரட்டி அடிக்கப்பட்டார் அப்படின்னு போடுறாங்க.
ம். ம்.
ஆனால் அடிப்படையான விஷயம் என்னன்னா, அதிருப்தி இருக்கு, கிடைக்காதவங்களோட அதிருப்தி இருக்கு, ஆனால் கிடைச்சவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. ஒரு கோடி குடும்பத்துக்கு கிடைக்குது சார்.
ம்.
ஒரு கோடி குடும்பம்ன்றது என்ன அர்த்தம்? ஒரு கோடி குடும்பத்தில் ரெண்டு பேர் வச்சா கூட ரெண்டு கோடி ஓட்டு சார். அது தவிர வந்து புதுமை பெண் திட்டம் இருக்குது, பஸ்ஸில் இலவசமாக போகிற திட்டம் இருக்குது, பதினெண்டு லட்சம் குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் போகிற திட்டம் இருக்குது, எல்லாமே பொம்பளைங்களுக்கு பெனிஃபிட் தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஆயிரம் ரூபாயில் கிடைக்காத பெண்களை செலக்ட் பண்ணி ஒட்டுமொத்த திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராகவே பெண்கள் இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷனை ஏடிஎம்கேயும் பாஜகவும் கிளப்பி விடுறாங்க. அதில் அவங்க தோற்றுருவாங்கன்ற என்னோட கருத்து என்ன, டிஎம்கே ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்குன்னா, யார் யாருக்கு கிடைக்குதோ அவங்க டைரெக்டாக பார்க்குறாங்க. டி டிஎம்கே ஒரு கிராமத்தில் நூறு பேர் இருக்காங்க, நாற்பது பேர் கிடைக்கல வச்சுக்கோங்க, அறுபது பேர் தான் கிடைக்குதுன்னா அந்த அறுபது பேரை நேராக பார்த்து அவங்களோட ஓட்டை உறுதிப்படுத்திக்கிறாங்க.
ம். ம்.
நீ அவங்க குடும்பத்தை ஓட்டை உறுதிப்படுத்திக்கிறாங்க. நீ நாற்பது பேர் போடாட்டி எனக்கு பரவாயில்ல, ஏன்னா ஓ நாற்பது மூணா பிரிய போகுது, சீமானுக்கு பாஜகவுக்கு அதிமுகவுக்கு எனக்கு கவலை இல்லை, ஆளுக்கு பத்து பத்து பதினஞ்சு பதினஞ்சு வாங்கிட்டு போவான், எனக்கு அறுபது வந்துடுது இல்லை, நான் அதை பற்றி கவலைப்படல, நீ எதிர்ப்பு குரல் கொடுத்துக்கோ என்ன வேணால் பண்ணிக்கோ, எனக்கு கவலை இல்லை, ஓ நாற்பது பிரிஞ்சு போயிடும், ஏன் அறுபது கரெக்டாக வந்துடும், அந்த அறுபதுக்கு கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ம். என்ன வேணா பேசிட்டு போ.
அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ டிஎம்கே கையில் எடுத்திருக்காங்க. அதனால இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்குது தொடர்ந்து.
ஆனா இன்னொரு விஷயம் முக்கியமாக கணும், சிதம்பரம் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில அவரோட பேச்சை கேட்கறதுக்கு நைன்டிஸ்லயும் சரி எயிட்டிஸ்லயும் சரி ஒரு கூட்டம், ஒரு டிப்ளமேட்டிக்கான அவரோட ஸ்பீச்சை கேட்கறதுக்கு. இப்போ ஒரு பிரச்சாரத்துக்கு போகும்போது சுத்தி நின்று அவரை கேள்வி கேட்டு அவரே ஒரு பக்கம் எமோஷனலாகி நீங்களும் கேள்வி கேட்கலாம் நானும் கேள்வி கேட்கலாம்னா கிட்டத்தட்ட விரட்டி அடிச்சு ஜீப்பை பிடிச்சி தள்ளியிருக்காங்க.
ம்
அது எப்படி பாக்குறீங்க? ஆனா ஜனங்க அவேர்னஸா இருக்காங்கல்ல இப்போ சோஷியல் மீடியா நீங்க வந்து ஒட்டுமொத்தமா வந்து செட் பண்ணி கேள்வி கேட்கறாங்கன்றதை விட எதிர்ப்பு குரலை வந்து பயப்படாம முன்பதிவு பண்றாங்கல்ல,
ஆமாம் சார், இப்போ தான் வந்து எல்லாமே வந்து விஷுவல் மீடியா சோஷியல் மீடியாவில் வந்துடுது சார். நீங்கள் கேள்வி கேட்குற பொம்பளை நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா திட்டினீங்கன்னா அது உடனே வந்துடும். அது கட்சி கெட்ட பேர் இல்லை, வேட்பாளர் கெட்ட பேர் இல்லை. அதனால் வந்து இவங்க தைரியமாக எதிர்ப்பு குரல் கேட்குறவங்க எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கு.
அதிகமாயிட்டு இருக்கு. அதை சமாளிக்கக்கூடிய வழிகள் வந்து உங்களுக்கு தெரியல.
மக்கள் மக்கள் தங்கள் மக்கள் தங்கள் உரிமையை கே கேட்குறாங்க சார். அவங்க வந்து எங்கள் ஊரில் ரேஷன் கடை கிடைக்கல, ரேஷன் கடையில் பொருள் கிடைக்கல, எங்கள் ஊரில் கிரசனால் கிடைக்கல, ஏதோ கிடைக்கல, நீங்கள் வேணால் கேட்கறதுக்கு ரெடியாக இருக்காங்கல்ல, எங்களுக்கு உரிமை கிடைக்கல.
ம். ஏன்னா இப்போ இந்த கேமராவும் வீடியோவும் இல்லைன்னா ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி கேள்வி வந்து பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவாங்க இழுத்துட்டு போயிடுவாங்க இழுத்துட்டு போய் அதுக்கப்புறம் சிறப்பான சலுகைக்கு வழங்கப்படும், அவங்களுக்கு சிறப்பு கவனிப்பு வழங்கப்படும்.
இதெல்லாம் அதெல்லாம் வெளியிலேயே வராது, வெளியிலேயே வராது. இழுத்துருமே அவரை வந்து அடித்து உடச்சிருவாங்க. சளி கவனிப்பு, சிறப்பு கவனிப்பு இருக்கும்.
இன்னைக்கு வந்து அத்தனை பேர் எதிர்க்கையும் வந்து தைரியமா நின்று கேள்வி கேட்கறாங்கல்ல.
காரணம் இந்த சோசியல் மீடியாவோட விஷுவல் மீடியாவோட.
ஆனா இது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் தானே.
கண்டிப்பாக சார், இது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் தான். மக்கள் வந்து மக்கள் பிரதிநிதிகளை கேள்வி கேட்கறதுன்றது ஆரோக்கியமான விஷயம்.
ம்
அது நடக்கணும் ஆக்சுவலாக. அப்போ தான் வந்து மக்கள் பிரதிநிதிகள் வந்து உஷாராக இருப்பாங்க, பயப்படுவாங்க. மக்களுக்கு பயப்படணும் அவங்க ஆக்சுவலாக. நம்ம போனால் கேள்வி கேட்பாங்களேன்னு பயப்படணும். அப்போ யார் பயப்ப பயப்படாமல் இருப்பான்? மக்களுக்கு நன்மை செய்கிறவன் தான் பயப்படாமல் இருப்பான்.
ம்
அப்போ வந்து அப்போ நல்லபடியான ஆட்கள் உருவாங்க. அதாவது பெர்னாட் ஷா தான் ஒரு தடவை சொன்னார் கரெக்டாக.
ம்
அதாவது வந்து மக்கள் முட்டாள்களாக இருந்தால் நாம் தேர்ந்தெடுக்கிற எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் ராஸ்கலாக இருப்பான்.
ம் அதான்
அதான் அவன் சொன்னது. அந்த மாதிரி தான் மக்கள் முட்டாளாக இருக்கக்கூடாது. மக்கள் புத்தாலியாக இருந்தால் தான் நம்ம தேர்ந்தெடுக்கிற எம்எல்ஏவும் எம்பியும் அவனும் வந்து நமக்கு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுவான். அவன் ஒரு பயத்தோட ஒர்க் பண்ணுவான். நீங்கள் வந்து பணத்தை வாங்கி ஓட்டு போட்டிங்க வச்சுக்கோங்க, அவன் இது மாதிரி கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டிய கே சந்திக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக வரும். அவன் என்ன நினைக்கிறான் வேட்பாளர், அட என்னையா நீ என்னென்ன கேள்வி கேட்டு போ, கடைசி நாளில் உனக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கணும், எனக்கு ஓட்டு போடு, அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறான்.
அவ்வளோதான்.
ஆனால் எல்லாருமே அந்த ஆயிரம் ரூபா வாங்கி ஓட்டு போடுறோம்.
ஆ
ஆயிரம் ரூபா வாங்கிட்டுமே இன்னைக்கு கேள்வி கேட்கற லெவலில் தான் இருக்காங்க.
ம்
ஆயிரம் ரூபாய் என் பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்க, ஆயிரம் ரூபாய் குடியா, நீ அதானே கொடுத்துட்டு போற, யார் எங்கேருந்து இந்த பணம் உனக்கு வந்தது, எப்படியோ கான்ட்ராக்டில் அடிச்சிருக்க, அது என் பணம் தானே, நான் கட்டுற வரி தானே அடிச்சிருக்க, கூடு ஆயிரம் ரூபா. அதுக்காக கேள்வி கேட்காது இருக்க மாட்டேன். ஆயிரம் ரூபா வாங்கின்னு நான் கேள்வி கேட்பேன்.
கேள்வி கேட்பேன், பயப்பட மாட்டேன்.
ஆயிரம் ரூபா வாங்கின்னு ஆமாம் பயப்பட மாட்டேன். ஆயிரம் ரூபா வாங்கின்னு உனக்கு ஓட்டு போடாத கூட இருப்பேன், கேள்வி கேட்பேன்.
ஆ
நான் உனக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்ல முடியாது, இன்னொருத்தனை கூட ஓட்டு போடுவேன். இப்போ மக்கள் அந்த லெவலுக்கு போயிட்டாங்க. நீ ரூபா கொடுக்கறது பய ஆமாம், ரூபா கொடுக்கறது நீ வந்து எனக்கு வந்து கொடுக்கறது வந்து ஒன்றும் நம்பாத.
ஆமா, அந்த லெவலுக்கு போனதுனாலதான் இன்னைக்கு இவங்க பயப்படுறாங்க. பணம் கொடுத்தா நான் உனக்கு போட்டுருவேன், நீ நம்பிக்கை அடையாத.
நான் உனக்கும் போடுவேன், இன்னொருத்தருக்கும் போடுவேன், மாற்றி போடுவேன்.
சத்தியம் வாங்கினாலும் நான் மாத்தி போடுவேன். ஆ
நீ என்னோட எங்களோட பணத்தை கொள்ளடிச்சு தான் நீ கொடுத்துருக்க, நீ உனக்கு எப்படி உனக்கு எப்படி பணம் வந்தது, அதனால நான் உனக்கு போடுவேன்னு எதிர்பார்க்காத.
அது தெரியுது. ஆ ஆ
உங்ககிட்ட பணம் வாங்கிட்டேன்றதுக்காக உனக்கு கேள்வி கேட்க மாட்டேன்னு எதிர்பார்க்காத. அப்பவும் கேள்வியும் கேட்போம்.
ம்
ஸோ கேள்வியும் கேட்போம், பணத்தையும் வாங்குவோம், உனக்கு ஓட்டும் போட மாட்டோம், பணம் வரலன்னா சண்டையும் போடுவோம், எல்லாம் பண்ணுவோம் நாங்கள் அப்படின்னு நல்ல நிலைமை தான் இன்னைக்கு இருக்குது.
ஆ ஆ
இது வந்து ஜனநாயகத்தில் வந்து இந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சோதனையான ஒரு காலமாக மாறிட்டு இருக்கு. ஏன்னா வந்து யாருமே வந்து மக்கள்கிட்ட தப்பிக்க முடியாது.
ம்
அதனால் நான் பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொன்னால் பணம் ஓரளவுக்கு ஓட்டு வாங்கலாம் சார். ஒருத்தர் வின் பண்ணுறதுனா ஒன்று கேண்டிடேட் நல்லா இருக்கணும் சார், ஒரு நல்ல கேண்டிடேட்டாக இருக்கணும். ரெண்டாவது அவனுக்கு கட்சி பலம் இருக்கணும், மூணாவது அவனுக்கு கூட்டணி பலம் இருக்கணும், நாலாவது அவனுக்கு ஜாதி பலம் இருக்கணும், அஞ்சாவது அவனுக்கு பண பலம் இருக்கணும். இந்த அஞ்சு விஷயங்கள் இருந்தால் அவன் வெற்றி பெறத்துக்கு இந்த மூணு இருந்தால் போகிறோம், வெற்றி பெறலாம். மூணு நல்ல கேண்டிடேட்டு, நல்ல கட்சி, செல்வாக்குள்ள கட்சி, நல்ல கூட்டணி, கூட அடிஷ்னலாக பணபலம் இருந்தால் பெட்டர், வின் பண்ணிவிடுவோம்.
ம்
அதிகார பலம் கூட தேவையில்லை, பணபலம் இருந்தால் போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு விஷயங்கள் இருக்குது. இந்த அஞ்சு விஷயங்களில் மூணு விஷயம் தான்னா ஒரு கேண்டிடேட் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீ வெற்றி பெற்றாலுமே எனக்கு நீ பதில் சொல்ல கடமைப்பட்டவன் என்கிற எண்ணம் வந்து மக்கள்கிட்ட இப்போ வந்திருக்கு. அதனால் ஒவ்வொரு எம்எல்ஏவும் எம்பியும் வந்து பயப்படக்கூடிய நிலைமை தான் இப்போ வந்திருக்கு. நான் நீ நான் உனக்கு பணம் கொடுத்தேன், நீ உன் ஓட்டே எனக்கு வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு போகிற நிலையில இல்லை.
இல்லை, ஆனால் ஒரு டைம்ல சொல்லிட்டு இருந்தாங்க, நீ ஓட்டு போட்டா போடு போடாட்டி போன்னு சொல்லிட்டு போற வேட்பாளர்கள் இருந்தாங்க.
பணத்தை
இப்போ அது மலையேறி போயிடுச்சு.
இப்போ இப்போ சான்ஸே கிடையாது. இப்போ பணத்தை பணத்தை அடுத்த தெருவில் பணம் கொடுக்கலையா, எங்களுக்கு பணம் வரல, பணம் பணம் வரல சார், எங்களுக்கு பணம் வரல சார் இந்த தெருக்கு அப்படின்னா உடனே அவங்க கொண்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
மாறு டக்குன்னு மாறு,
கொடுக்கலன்னா கிடையாது ஓட்டு, அவ்வளோதான்.
கெட் அவுட். ஆ
ஆனால் வாங்கிட்டாருன்றதுக்காக நம்ம உனக்கு ஓட்டு போடுவானா?
போட போட நீ நம்பிக்கை வச்சுக்காத, உனக்கு கிடையாது.
நம்ம அதை அதுவும் நம்பாத கிடையாது. நீ அப்படியே பணம் வாங்கிட்டு உனக்கு ஓட்டு போட்டாலும் உனக்கு கேள்வி கேட்க மாட்டேன்னு நினைக்காது. கேள்வி கேட்பேன். நீ எதுவும் செய்யலைன்னா ஒரு கேள்வி கேட்பேன் கேட்பேன்.
காசும் கொடுக்கணும், கேள்வியும் கேட்போம்.
நீ காசை கொடுத்துட்டுனாலும் ஓட முடியாது. நீ இந்த எங்கள் தொகுதிக்கு நீ ஏதாவது செஞ்சே ஆகணும் கண்டிப்பாக. அந்த கிராமத்துக்கு நீ என்ன ப்ராமிஸ் பண்ணி அதை செஞ்சே ஆகணும். கேள்வி கேட்போம் இல்லாட்டி. அதுதான் இன்னைக்கு மக்கள்கிட்ட இருக்கிற நிலைமை ஆக்சுவலாக.
அதாவது நீங்க நடிகர்னா மகா நடிகனா இருக்காங்க பொதுமக்கள் இன்னைக்கு.
ஏன்னா ஆமாம், எல்லா அரசியல்வாதிகளும் ஊழல் பண்ணுறானுங்க, துட்டு அடிக்கிறானுங்க, சுயநலமாக இருக்கானுங்க, பையனுக்கு ஆமாம் குடும்ப குடும்பத்துக்காக தான் வேலை செய்கிறானுங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
ஃபாரின்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, எல்லாம் செட்டில் ஆயிடுறாங்க.
அதனால இவங்க வந்து அவங்கக்கிட்ட நியாயத்தை எதிர்பார்க்கல. மக்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ரஃப் ஆயிட்டாங்க, அநியாயம் ஆயிட்டாங்க. அநியாயம்னு சொல்ல முடியாது. நீ கொள்ளடிக்கிற நீ கொள்ளடிக்கிறனால உனக்கு பேசுறதுக்கு தகுதி கிடையாதுன்ற லெவலில் போயிட்டாங்க.
தகுதி கிடையாது. Okay, last and final question sir. Oscar நடிப்பு அவார்டு வந்து யாருக்கு கொடுக்கலாம் சார்? ஒரு பொதுவாக கேட்குறேன். மிதமிஞ்சிய நடிப்பு போயிட்டு இருக்கு. அதாவது நம்ம பண்ணிட்டு இருக்கிற முன்னாடி ஒரு ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க. முதல்ல சோஷியல் மீடியால நியூஸ் போட்டாங்க, இப்போ வந்து லைவாவே பண்ணி காட்டுறாங்க.
அண்ணா அண்ணாமலை தான் ஆஸ்காருக்கு தகுதியானவர் தமிழ்நாட்டில்.
ஆ ஆ ஆ
ஆமாங்க, அவர் சொல்றாரு, சௌமியா அன்புமணிலாம் வந்து வாரிசு அரசியலே வரமாட்டாங்க, பேத்தி பேத்திக்கு பேத்திக்கு பிறந்து பேத்திக்கா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வானதி முகத்தை பார்க்குறாரு. வானதி அப்படியே ஆறு முழிக்கிறாங்க வானதி. அதனால இன்னைக்கு இருக்கிற லெவலில் டெய்லி ஒரு பொய் மூட்டையை அவிழ்த்து விட்டு மக்களை அப்படியே திசை திருப்பி இருக்கிற அண்ணாமலை தான் ஆஸ்கார் பரிசுக்கு ஏற்ற நடிகர்.
ஓகே, உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.